எனக்கு ராஜா என் சீமானே
எல்லாம்
அம்மா
ஓயப்பா என்னோட சொல்ல எதுவுமே சொல்ல எப்பனே எப்பனே எப்ப என் ராஜனே என் கோழிய சொல்லடா அப்புறம் போதாது போலியில தாக்காது என் மூளை வேத்துறா
அம்மா.
என்ன வாட்டமா போயிட்டான்டா
நான் என் குறைய சொல்ல மாட்டேன் பாவியா.
அம்மா, நான் வந்துட்டேன் அம்மா.
இந்த குறைய கேட்க யாரும் இல்லடா, யாரும் இல்லடா.
அம்மா
என் குறைய நான் சொல்லுவேடா. இந்த ஊரு ஜன நான் என்ன ஏத்துறேன் ஆச்சி கலர் கீழே இறங்கி பண்றேன்.
என்ன வாட்டமா காலத்துக்கு போனான்டா அவன்.
கீழே இறங்குடா லக்காடிய.
அம்மா,
நல்லா ஏறி வாங்கிறதுக்குடா.
டேய் அப்படி பின்னால் நான் பாட கூட முடியாதப்பா, செத்து போடுடா சீக்கிரம்.
சொல்லையம்மா,
எப்பா அள்ளிய கீழே இறங்கி தான் உக்காராடா. ஏறி அப்படியே குரங்கு மேல ஏறும் பாரு, இன்னொரு குரங்கு அது மாதிரி இறங்கு இறங்கி கீழே போட்டு தள்ளி உக்காரு.
இப்பதான் சௌகரியமா இருக்குது.
எனக்கு சௌகரியம் வராதுடா பாவி.
இப்ப லூசு விட்டுனா
ஆ இறங்குனா நாலு ஏக்கர் அண்டை வெட்டி தான் நிக்கிறோம் நீ சொல்றா.
இன்னும் கொஞ்சம் தூரம் சொல்றேன். ஏன்னா ஓ என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே என்ன வளர்த்தானே.
ஏய்
உன்னை யாருமா ஓ
ஏய் வளர்த்தானேடா பாவி.
உன்னை யாருமா வளர்த்ததா?
ஏய் வார்த்தையில வருதுடா. ஓ என்ன வளர்த்தானே. இன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, இன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு. நான் பரமசிவ பெத்த பொண்ணு. இன்னைக்கு இந்த பாவி பாடியில போகும்போது நான் பாம்பா துடிக்கிறேனே,
பாத்துட்டு
நான் பாம்பா துடிக்கிறேனே.
நித்ரா, சட்டி கிஞ்சி போச்சு.
என்னடா எங்க தூக்கி போச்சே?
ஏய் சத்தியா அங்கே
கைய ஒத்தரம் பாரு லக்காடிய.
கீழே சட்டி கிஞ்சி போச்சு.
எப்பா எனக்கு தேனுக்கு ரெண்டு கண்ணு,
இப்ப பலகை அடிக்க போறேன். அம்மா
எனக்கு தேனுக்கு ரெண்டு கண்ணு. நான் தேவேந்திர பெத்த பொண்ணு.
ஏம்மா, நீ ஊம்பி ஊம்பி ஐயாதம்மா.
ஏய்
தேம்பி தேம்பி உன் எடுக்கும். எனக்கு தேனுக்கு ரெண்டு கண்ணு. நான் தேவேந்திர பெத்த பொண்ணு. இன்னைக்கு இந்த பாவி தேரில போகும்போது நான் தேம்பி தேம்பி எழுவுறேனே, நான் தேம்பி தேம்பி. ஏன்டா
ஏண்டா?
இத பார்த்த உடனே கடன் கேட்கல.
ஆ
இந்த வாரம் அடுத்த வாரம், இந்த மாசம் அடுத்த மாசம், இந்த வருஷம் அடுத்த வருஷம்னு சொல்லிட்டு இத பார்த்த உடனே ஓடினாங்க.
ஆ ஆ ஆ
நீ ஆச்சி ஆச்சி உள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கோ,
போயிடுச்சுன்னா
உள்ள வர போக மாட்டா.
யாருமே வர மாட்டாங்க, இங்கே வந்து தங்கிருவாங்க.
நீங்க தங்குவாங்க. நீ தள்ளி வைக்கார, கொஞ்சம் தள்ளி வைக்காதீங்க பேசான்.
சொல்லு அம்மா.
அதான பெரிய ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்குமா நாய்க்கு. என்ன வார்த்தை வர பாரு.